திருவாரூரில் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் பட்டை நாமமிட்டு மடிப்பீச்சை எடுத்து நூதன போராட்டம். திருவாரூர் நகர காவல்துறை அனுமதி மறுத்ததால் ஓய்வூதிய சங்கத்தினர் வாக்குவாதம். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் அருகில் திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மூன்றம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வலியுறுத்தி பட்டை நாமமிட்டு மடிப்பீச்சை எடுத்து நூதன போராட்டம் நடத்தினர். தேர்தல் கால வாக்குறுதியின்படி சிறப்பு பென்ஷன் ரூபாய் 6750 உடனடியாக வழங்கிட வேண்டும். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி 2.57 காரணியில் பென்ஷன் மற்றும் ஊதியத்தை திருத்தி அமைத்திட வேண்டும். சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் பட்டை நாமமிட்டு மடிப்பீச்சை எடுத்து நூதன போராட்டம் நடத்தியதில் சாலைகளில் பொதுமக்களிடம் செல்ல காவல்துறை அனுமதி மறுத்ததால் ஓய்வூதிய சங்கத்தினர் வாக்குவாதம் செய்து கோஷமிட்டனர். சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் ராகுலன், மாநில பொருளாளர் உமா, மாவட்ட பொருளாளர் இந்திராணி, மாநில செயற்குழு உறுப்பினர் பாண்டியன் உட்பட 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு முதல்வரே, வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தேர்தல் காலத்தில் அறிவித்திட்ட, தேர்தல் காலத்தில் அறிவித்திட்ட முறையான பென்ஷனை, முறையான ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.